Hi friends, வணக்கம். Welcome to our channel. முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி சிக்கனமாக செலவு பண்ணி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி சேவிங் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உண்டியலே வீட்டில் இருந்தே ஃபஸ்ட்டு சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். உண்டியல் தான். உண்டியல் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கும்போது மீதி சில்லறை கண்டிப்பாக இருக்கும். நம்ம எப்பயுமே ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டு இதை சேவ் பண்ணிவிட்டு இதை வாங்கணும் அப்படின்னு நம்ம கோல் செட் பண்ணிவிட்டு நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சோம் கண்டிப்பாக நம்ம சேவ் பண்ணிடலாம். டெய்லி நம்ம வாங்குகிற ஐட்டம்ஸ், டெய்லி நம்ம கையில் கிடைக்கிற காசு எல்லாத்தையுமே நம்ம உண்டியலில் போட்டு சேமிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சேவிங்ஸ் எடுத்து நம்ம மந்த்லி சேவிங்ஸ் மாதிரி ஆர்டி மாதிரி ரெடி பண்ணி பேங்க்கில் வந்துட்டு நீங்கள் ஆர்டி ஓப்பன் பண்ணி அதில் சேவ் பண்ணலாம். அந்த ஆர்டியிலேருந்து நம்மளுக்கு வர இன்ட்ரெஸ்ட்டோடு வர அமௌண்ட்டை வச்சு ஃபிக்ஸட் டெபாசிட் எஃப்டி ஓப்பன் பண்ணலாம். எஃப்டியிலேருந்து வர அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஜுவல்ஸ் மாதிரி வாங்கலாம். எஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு interest amount உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். அந்த interest அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஒரு ஜுவல்லரி வாங்கலாம். இப்படி நீங்கள் வீட்டிலேருந்தே உண்டியல், ஆர்டி, எஃப்டி அப்படி ஜுவல்லரி அப்படின்னு சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் அது ஒரு பெரிய தொகையாக ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு சேவ் ஆகிடும். ஜுவல்லரி சேர்க்க சேர்க்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக சேவிங்ஸ் வர ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என்னதுன்னு பார்த்திங்கன்னா வீடு, இடம் அது மாதிரி வாங்குறதுக்கு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஜுவல்லரியை வந்து நீங்கள் அடகு வச்சுட்டு கூட ஒரு இடம் மாதிரி வாங்கி போடலாம். இடம் வாங்கி போட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா ரேட் ஏறி அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல amount திரும்பவும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. குட்டியாக ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களோட இன்கம் சின்ன அளவில் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இது மாதிரி நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.